அடையாளத்தை பெற தயாராக இருக்கிறீர்களா? தயாராக இருக்கிறேன். இந்த அருள் அடையாளத்தின் வழியாக தூய ஆவியாரின் அருள் கொடைகளையும் கனிகளையும் நீங்கள் பெறுகிறீர்கள் என அறிந்திருக்கிறீர்களா? தூய ஆவியாரின் வழிநடத்துதலோடு நீங்கள் கிறிஸ்துவுக்கு சான்று பகிர்ந்து வாழ்வீர்களா? வாழ்வேன் சொல்லுங்கள். உங்கள் விருப்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் உறுதி பூசல் பெறும் உங்கள் திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பித்துக் கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
இப்பொழுது உறுதி பூசல் திருவருட்சாதனத்தை
உங்களுக்குரிய உரிமையோடு வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா?
விட்டு விடுகிறேன்.
பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தாததற்கு நீங்கள் பாவத்தின் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறீர்களா? பாவத்திற்கு காரணம் தலைவமாய சாத்தானையும் சாத்தானின் செயல்பாடுகளான சாதி உணர்வையும் சமய மொழி இன பாகுபாடுகளையும் விட்டு விடுகிறீர்களா? விண்ணையும் மண்ணையும் படைத்த நம் தாயும் தந்தையுமான எல்லாமல்ல இறைவனை நம்புகிறீர்களா?
நம்புகிறேன்.
அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தொடர்ந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலது பக்கம் வீற்றிருக்கின்றவருமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? அன்று பெந்தகோஸ்தே திருநாளின் போது திருத்தூதர்களுக்கு அருளப்பட்டது போல இன்று உங்களுக்கு சிறப்பான வகையில் அருளப்படவிருக்கின்ற ஆண்டவரும் உயிரளிப்பவருமான தூய ஆவியாரை நம்புகிறீர்களா? புனித கத்தோலிக்க திரு அவையையும் புனிதருடைய ஒன்றிப்புறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகிறீர்களா? இதுவே நமது நம்பிக்கை, இதுவே திரு அவையின் நம்பிக்கை. இது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிக்கையிடுவதில் நாம் பெருமை கொள்கிறோம்.
ஆமென்.
வாழ்வுக்கடை ஏற்கனவே புது பிறப்படைந்து இறைவனின் சொந்த மக்களாக பெற்றவர்கள் மீது அவர் கனிவுடன் தம் தூய ஆவியாரை பொழிவாரா. அந்த ஆவியார் தாமே தம் கொடைகளை இந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளில் நிறைவாக தந்து இவர்களை உறுதிப்படுத்தி தம் அருள் பொழிவால் இவர்கள் இந்நாளும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நிறைவாக ஒத்துருக்க செய்வாரா. எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையே, தண்ணீரினாலும் தூய ஆவியாராலும் உமது அன்பு பிள்ளைகள் இவர்களை பாவத்தினின்று விடுவித்து புது பிறப்பளித்துள்ளீர். ஆண்டவரே, துணையாளராகிய தூய ஆவியாரை இவர்களுக்குள் அனுப்பியருளும். ஞானமும் மெய்யுணர்வும் தரும் ஆவியாரை, அறிவுரை திறனும் ஆற்றலும் தரும் ஆவியாரை, நுண்மதியும் இறை பற்றும் தரும் ஆவியாரை இவர்களுக்கு அளித்தருளும். உம்மீதுள்ள அச்சத்தின் ஆவியால் இவர்களை நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென். இப்பொழுது எழுந்திரு.
Selvi,
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன்.
Devi Kenya,
இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
Rithisha,
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மா,
Emoli Ponnuraj, நீங்களா?
என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும் புது வலுவூட்டி என்னை தேற்றும்.
Marshal Wilson,
என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூரும்.
Tony Clement, Tony Clement, Joel Emily,
இன்னலில் இருந்தாலும் நன்றி துதி கூறும் பணிவேன் இறைவா.
Melvin,
உந்தன் திருவுள்ளப்படி எம்மை நடத்தும்.
Maria Valavan,
ஓ பரிசுத்த ஆவியே,
Arjun,
புது வலுவூட்டி என்னை தேற்றும். என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திடத் தூரும்.
Pradeep Nikhil, Mary Wilson,
இன்னலில் இருந்தாலும் நன்றி துதி கூறும் பணிவேன் இறைவா.
Rajkumar, Maria Arnold, Roshan Vijay,
உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
Nitish, Noel Jem.
ரொம்ப நன்றி, thanks.
ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை.
அதை.